வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்க்க போகிற நபர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவ வட்டாரத்தில் சினிமா பாடலை கிறிஸ்துவ பாடலாக கன்வெர்ட் செய்து அதே வேளையில சில டயலாக்குகளையும் நடனத்திலும் நடன புயலாகவும் இப்படி பன்முகம் கொண்ட கதாபாத்திரம் தான் மதுரையை சார்ந்த ஜஸ்டின். அவரு என்ன சொல்லியிருக்காரு, அந்த வேத ஆராய்ச்சியாளர் என்ன சொல்லியிருக்காரு மக்களுக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
பயப்படுகிறார்கள். சின்ன பயலுக, சின்ன பயலுக, இவங்களுக்கெல்லாம் பயப்படுற அளவுக்கு பெரிய பெரிய ஆட்கள். பொல்லாத விபச்சார சந்ததியார் அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்க விபச்சாரிகளுக்கு பிறந்த விபச்சார சந்ததி என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஸ்ட்ராங்கானவன்லாம் நீ கேட்டது இல்ல. ஆமா, விபச்சார சந்ததி என்ன அர்த்தம் சொல்லுங்க? தேவர் அடியார்கள் அப்படின்றாரு. விபச்சார சந்ததியார் போ.
என்னன்னு கேட்டீங்கன்னா, வடிவேலு ஒரு காமெடியில என்னன்னு கேட்டீங்கன்னா, என் பசங்க வந்து ஜாமீன் எடுக்க போயிருக்கிறான்டா, வெளியே வந்து பாத்துக்கிறான்டா அப்படின்னு சொல்லுவான். ரெண்டு பேரும் கூமுட்டைகள், ரெண்டு கூமுட்டைகள் வந்துட்டு ஜாமீன் வஞ்சர மீன் இருக்குன்றானுங்க,
வாழை மீன் இருக்கின்றான், நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன்
வாழை மீன் இருக்குன்றாங்க, கெளுத்தி மீன் இருக்குன்றாங்க, ஜாமீன் மட்டும் இல்லவே
கடல்லே இல்லையா?
இல்லையா, கடல்லே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இந்த வய சொன்ன விஷயம் ஏதாவது பைபிள்ல இருக்கா அப்படின்னு கேட்டா, விளக்க தெரியாத ஒரு நபரை மேடை ஏற்றினால் அவன் எப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை கொடுப்பான் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அதாவது பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர்கள் வானத்தில் அடையாளம் கேட்கிறார்கள். வானத்தில் அடையாளம் கேட்டதின் அடிப்படையிலே இந்த பொல்லாத சந்ததியார் அப்படின்னு லூக்காலையும், அதுக்கு அடுத்த செக்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா மத்தேயுலே உபச்சார சந்ததிகள் அடையாளம் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்த இவன் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது உடல் ரீதியான ஒரு வந்த சந்ததி அப்படின்னு சொல்றான். அதுக்கு அடுத்த செக்மெண்ட் தேவரடியார்கள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விளக்கத்தை கொடுக்குறான். இந்த விளக்கம் இந்த என்ன சொல்றது, ஜாமீன் தியரி இருக்கு பத்தியலா, இந்த தியரிக்கு போல இவன்ட்ட கேக்குற, டேய் இந்த மாதிரியான வாக்கியங்கள் எல்லாம் பைபிள்ல எங்கடா இருக்கு, எங்க கொண்டு போய் விட்டுறதுன்னு தெரியல, டேய் விளக்கம் தெரியல அப்படின்னு சொன்னா பைபிளை வாசிக்கடா, அட்டையோட பார்த்துட்டு ஒரு ஏற்பாடு பழைய ஏற்பாடு உடனே அதை பார்த்துட்டு, யோ நாம இப்போ வந்து நியூ கவனன்ட் சர்ச்சில் இருக்கிறோம், கவனன்ட் சர்ச்சி வேறதான் கவனன்ட், ஆனா இருக்கிறது பூரா வேற அண்ணானமான காரியமாக இருக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன அடிப்படையில சொன்னாரு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாமை சந்தித்ததாக இருக்கட்டும், சரியா, ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை ஏற்படுத்தியதாக இருக்கட்டும், மோசேவின் நியாயப்பிரமாணத்தை கொடுத்து இருக்கிற வண்ணமாய் இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டு அதுலயும் இருக்கிறாரு. சோ சாலிடா இஸ்ரவேலுக்கு ரொம்ப நெருக்கமுள்ள ஒரு ஆண்டவர், நெருக்கமான ஒரு என்ன சொல்றது கடவுள், ரொம்ப நேசிச்ச நெருக்கமான ஒரு கடவுள் மாம்ச ரீதியா வந்துட்டார்.
அந்த வந்தத பிறகு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவிசுவாசத்தோட என்னன்னு கேட்டீங்கன்னா தேவனையே பறிச்சு பாக்குறாங்க. இவ்வளவு தூரம் வரைக்கும் ஏன்டா டேய் நான் இருக்கிறேன்டா, நான் மோசேவுக்கு நான் தான்டா நியாய பிரமாணத்தை கொடுத்தேன், கையளிச்சேன். அதுக்கு அடுத்தாக்கள ஆபிரகாமுக்கு நான் தான் எல்லா ஃபார்மேட்டையும் சொல்லி கொடுத்த வச்சேன், அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த சந்ததியிலிருந்து வந்ததுனால தான்டா நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் எலியாவோடு கூட இருந்தது நான் தான்டா பேசினேன், யோனாவுக்கு தரிசனமானது நான் தான்டா, எல்லாத்துலயும் நான் தான்டா, இது கூட தெரியலடா கூமுட்டைகளா அப்படின்னு சொல்லி வானத்தில் அடையாளங்களை கேட்கிறார்கள். விபச்சார சந்ததிகள் எவ்வளவு தூரம் வரைக்கும் இவர்களோடு பயணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவரை, அண்ட சராசரங்களை உண்டாக்கின ஆண்டவரை அவர்கள் அவிசுவாசத்தின் அடிப்படையில கேட்டதுனால விபச்சார சந்ததிகள் அப்படின்னு சொல்லி ஆவிக்குரிய பிரகாரமாக மார்க்கடிய சுவிசேஷங்கள்ல அந்த வசனத்தை வாசிங்கன்னா ஆவிக்குள் அப்படியே என்னன்னா ஆவிக்குள்ள வியாகுலமானார் இருக்கு. ஆவிக்குள்ள வியாகுலமானால பெருமூச்சு விட்டார் அப்படின்னு இருக்கு. ஆவிக்குள்ளதான் பேசுறாரு, மாம்ச ரீதியாக கனெக்டே செய்ய மாட்டாரு ஆண்டவர். மாம்ச ரீதியா யாரையும் திட்டவும் மாட்டாரு, பேசவும் மாட்டாரு. அதிடி காட்டுவது ஆவிக்குரிய பிரகாரமாக இது பண்ணுவார் வைப்பார். உங்களுக்கு ஐயோ அப்படின்னு சொன்னா அவன் உடனே சாகல, மாம்ச ரீதியாக உன்னுடைய ஆத்மாவுக்கு அழிவு உண்டாகுது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நபர்கள் இருக்காங்க, இதே மாதிரியே பேசக்கூடிய நபர்கள், அதாவது திக்கு தெரியாத தற்குறிகள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து வேற மாதிரியான ஒரு விளக்கத்தை சொல்லுவானுங்க. இயேசுவ மாதிரியும் கிடையாது, இவனுங்க சொல்லுகிற பிரகாரப்படி பவுலாகவும் இவங்க இருக்க முடியாது. இதை வச்சு உபச்சார சந்தைகள் சொன்னாங்க, அதனால நானும் சொல்றேன். நீ சொல்றதுக்கு என்னடா உனக்கு என்ன பரிசுத்தத்துல இருக்க, நீ என்ன உடன்படிக்கை ஏற்படுத்தின? அதாவது அதாவது விபச்சார சந்ததிகள் அப்படிங்கிற உருவகம் எதனால சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, Ezekiel 16வது அதிகாரம் 8வது வசனத்துல வாசிங்க. வாசிக்கும் பொழுது உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்விதமாய் நீ என்ன ஆனாய் அப்படின்னு இருக்கு. சோ ஒரு கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு உடன்படிக்கை, அதிலே கணவனோ மனைவியோ ஒவ்வொருத்தருக்கு ஒருவர் துரோகம் பண்ணும் பொழுது அது விபச்சாரத்துக்கு முகாந்திரம் உண்டாயிருக்கிறது. அப்படியே உடன்படிக்கையினுடைய உருவகமானது அப்படிப்பட்ட காரியமாக இருக்கிறது. சரிங்களா? அதே வேளையில எரேமியா 3:20 பின்னால போடுறேன். 3:20 எப்படியாக சொல்லப்படுகிறது என்னன்னா, ஒரு மனைவி தன் புருஷனுக்கு துரோகம் செய்வது போல இஸ்ரவேலராகி நீங்கள் எனக்கு துரோகம் செய்தீர்கள் அப்படின்னு, துரோகம் செய்தீர்கள். அப்போ உடன்படிக்கையை மீறுவதே விபச்சார சந்ததிக்கு அடையாளமாக அதை உருவகப்படுத்தினாரே ஒழிய மாம்ச ரீதியாக நீங்கள் விபச்சாரத்துக்கு பிறந்த மகன் அப்படிங்கிற ரீதியில கிடையவே கிடையாது. சோ ஆண்டவர் ஆவிக்குரிய பிரகாரமான வார்த்தையை நான் மாம்ச பிரகாரமாக பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பிரயோகப்படுத்தக்கூடாது, யாரையும் அப்படி சொல்லக்கூடாது. இவனுக்கு வேதவசனமும் தெரியாது, வேகாத பயலுக, இன்னொரு வேகாத பையன் ஒருத்தன் கிடக்கான், இதை வச்சு சொல்லுவோம். இப்ப ஆவிக்குரிய பிரகாரமா சொன்னாரா, அதுவும் நீ சொல்லக்கூடாது, நீ பேசக்கூடாது, உனக்கு அந்த தகுதி கிடையாது. சுவிசேஷத்தை அறிவிக்கணும், கிறிஸ்துவின் சிந்தையா இருக்கணும். சரியா? சரி, இந்த வயல இந்த ஜஸ்டின் இந்தியாவே என்ன செஞ்சிருக்கா அப்படிங்கிறத பாருங்க, அதையும் பாருங்க.
கிருபை கிருபை கிருபை
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு. இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
பாத்தீங்களா? கிருப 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 ஆத்தா டேய் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபாசமான ஒரு வார்த்தைய எப்படி கிருப கிருப பாடல்ல இத சொல்லலாம். இவன்லாம் ஒரு விளக்கத்தை சொல்லுவானா? விளக்க வெங்காயத்தை சொல்லுவானா? இவன்ட்டெல்லாம் எவன் கேட்டான் விளக்கத்தை? டேய், பைபிள்லயே இல்லடா, ஜாமீன் கடல்லே இல்லடா, பைபிள்லயே இல்லடா, இல்லைங்க இல்லாத ஏண்டா நீ விளக்கம்னு சொல்லி சொல்ற? உனக்கு ஏதாவது தெரியுமாடா? ஆனா அவனா தெரியுமாடா? பைபிளை எடுத்து வாசிச்சாதானடா மாம்ச பிரகாரமாக இது ஏண்டா இப்படி பண்றீங்க வைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. அவிசுவாசத்தோடு கேள்வி கேட்டவர்களுக்கு அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினாரே ஒழிய மனசு காயப்படுத்தும்படி எந்த வேளையிலும் ஆண்டவர் அப்படி சொல்லவே மாட்டார். சொல்லதுக்கு உண்டான முகாந்திரமே கிடையாது. அவர் சொல்ல மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரு பாடுபட போறாரு, தம்முடைய ஜனங்களுக்காக வந்தவர். எப்படி இஸ்ரவேலுக்காக வந்தாரு. அதே வசனம் போடுறேன் சரியா? இஸ்ரவேலுக்காக வந்தவரு கடைசியில இஸ்ரவேலர்கள் வெறுத்த உடனே இஸ்ரவேலர்கள் மேசியா என்று அவமதிச்சதுனால கடைசியில புறஜாதிகளுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தையும் காமிக்கிறேன் பாருங்க. பாத்தீங்களா? அப்போ இவர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளல, இயேசுவே வேற மாதிரி பாக்குறாங்க, பிசாசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஆண்டவரை அனுதினமும் சோதிக்கிறாங்க. It's not possible, இது நீ செய்யாதடா, உனக்கெல்லாம் அற்புதமே கிடையாதுடா அப்படிங்கிறதா. புறஜாதிகளிடத்தில் தெரியாத நபர்களிடத்தில் அற்புதத்தை காண்பித்தார், தம்முடைய வல்லமை புயத்தை காண்பித்தார். ஆனால் சொந்த ஜனங்கள்கிட்ட காமிக்கவில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவரை முகமுகமாக அப்படியே உள்ளறவே தொழுது கொண்ட யூதர்கள் வழி வழியாக சந்ததியினராக பார்த்து அன்பு செலுத்தி அன்போடு நேசித்த இஸ்ரவேலர்களே இப்படி வந்து வந்து நான் தான் ஒரு கடவுள், நான் தான் ஒரு மேசியா அப்படிங்கிறத நினைக்காம போயிட்டானுங்களே அப்படிங்கிறத வருத்தத்தோடையே அந்த இதை சொல்லியிருப்பாரு, வச்சிருப்பாரு. நீங்க சொல்வதற்கோ நான் சொல்வதற்கோ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எவனையா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய பிரகாரமாக அவர் சொன்னாரு. அவர் சொல்வதற்கு தகுதி உண்டா இருந்தது. உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது. எவனுக்கும் யாரையும் கெட்ட வார்த்தையிட்டு பேசுவதற்கு அதிகாரம் கிடையாது. உனக்கு எவன் அதிகாரம் தந்தான்? அதிகாரம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை கொண்டு போவதற்கு தானே தவிர மற்றபடி கிடையாது. Do you understand? Be careful it. இந்த வசனத்தை காண்பிக்கிற, ஆனால் ஆண்டவர் பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அதெல்லாம் என்ன செய்வீங்க? நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். புரியுங்களா? பிசாசினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவரை நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று பார்க்க முடிகிறது. அப்படியானால் நீங்கள் செய்தது என்ன? அவர் நாடோடியாக அலைந்தார். ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருடைய சித்தத்தை செய்த முயன்றார்.
அவர் சிலுவை, அவருடைய தன் தன் சிலுவையை கொண்டு வர கடவன் என்றால் அவர் எப்படி பாடுகளை அனுபவித்தாரோ, எப்படி தேவ சித்தத்தை செய்தாரோ, உலக பாடுகள் என்ற சிலுவை, உலக உபத்திரவம் என்ற சிலுவையை சுமந்து நீ கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவின் சித்தத்தை எப்படி செஞ்ச அப்படிங்கிறதாண்டா முக்கியம். விளக்க வெங்காயத்தை கொடுக்குறான். இவன்லாம் இவன் ஒரு கெட்ட வார்த்தை போட்டு பேசுறானே, இவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்? இவன் சொல்லதை எவனா கேட்பானா? இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கிரிட்டிசைஸ் கிடையாது, யாரையும் இது பண்றதுக்கு இல்லை. ஆனா தவறான உபதேசத்தை கொடுக்காதீங்க. உங்களுக்கு விளக்க தெரியலன்னா நீ போயிரு தூர. ஒரு விஷயம் வேத வாக்கியம் ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்கிறது, அது ஆவிக்குரிய டேம்ல தான் போய் கொண்டு சேர்க்கணும். மாம்ச பிரகாரமாக அதை திட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. யாக்கோபு எழுதிய நிருபம் 2வது அதிகாரங்களை சொல்லுகிறபடி இவரு சொன்னாரு பவுல் சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றதுக்கு தகுதியானவர்களா? நீ எப்படிப்பட்ட ஆளு, நீ ரோக்கசனா அப்படிங்கிறத நீ முதல்ல பாரு. யோசிச்சு பார்த்துட்டு ஒரு கிரியைகளை மட்டும் செய்ய வேண்டியது, ஓராயிரத்தை விட வேண்டியது, அதுக்கப்புறம் பழி சொல்ல வேண்டியது. இப்படி எல்லாம் கிறிஸ்துவிடத்தில் கற்றுக்கொள்ளாத ஒரு படிப்பினை. சரிங்களா? முதலாவது தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் சொன்னது அவர் உடன்படிக்கையை ஏற்படுத்தியவர், அவர் உலகத்தை வென்றவர், அவர்தான் அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர், அவர் கண்டிக்கிறதுக்கு தகுதியானவர், அவர் பேசுவதற்கு தகுதியானவர், அவர் எல்லாவற்றையும் அதிகாரமுடையவர். அதனால பேசினார். நீங்க எந்த அதிகாரமுடையவர்கள்? நீங்க யாரு? Who is this? நீங்களாம் யாரா? இயேசுவை போல நீங்க இருந்துட்டீங்களாடா? இயேசுவை போல எப்படி இருக்கிறீங்க? தெரு தெருவா போறீங்களா? அல்லது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வந்துகிட்டு ஹோய் ஹோய்னுகிட்டு வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு அசிங்கமாக ஆபாத்திரமான நடனைகளையும் அபாத்திரமான சினிமா பாடல்களையும் காட்சிகளையும் உட்புகுத்தி கொண்டு வேறு விதமான காட்சிப்படுத்துவது, இயேசு கிறிஸ்துவை வேற மாதிரி காட்சிப்படுத்துவது, இது எவ்வளவு தெரியுமா மோசமான செயல். இது உங்களுக்கு தெரிய வேண்டாம். விளக்கம் தெரியுதா? விளக்கம் தேவரடியார்கள் அப்படிங்கிறத விளக்கத்தை சொல்லியிருக்கான். தேவரடியார்கள்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாடல்களையும் அவர்கள் சிந்தையின்படி அவர்கள் அவர்களுடைய கடவுளுக்கு அடிமையானவர்கள், அதுதான் அர்த்தம். தேவரடியார்கள் அப்படின்னா கடவுளுக்கு அடிமையானவர்கள் அவர்கள். அந்த காரியங்கள் அப்ப யாரையும் இழிவுபடுத்தக்கூடாது. தேவரடியார்கள் அப்படின்னு சொன்னா சிவனடியார்கள் என்று பொருள். அவர்கள் நடன அந்த இதுல இருந்துட்டு கோயிலே இருந்துட்டு நடனம் ஆடுவது, இப்படி பல காரியங்கள் கடவுளுக்காக தொண்டு செய்தவர்கள் அப்படிங்கிற பொருள். சோ இதை வச்சு கனெக்ட் பண்ணக்கூடாது. இது வேற டேம், இது வேற டேம். ஆண்டவர் சொன்ன விஷயம், ஆண்டவர் யாரையும் காயப்படுத்த மாட்டாரு, ஆண்டவர் யாரையும் இது பண்ண மாட்டாரு, வைக்க மாட்டாரு, இப்படி பேசியிருக்க மாட்டாரு. நம்ம ஆண்டவர் உயிரே கொடுத்த நேசிச்ச ஆண்டவர் ஒருத்தர் இப்படி பழிச்சு பேசுவாரு அப்படின்னு நீ சொன்னா உன் ஆண்டவர் வேற ஆண்டவர்டா, உன் ஆண்டவர் வேற ஆளு. ஒருத்தனை காயப்படுத்தி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அசிங்கமா பேசுவான் அப்படின்னு சொன்னா உன் ஆண்டவர் வேற ஆண்டவர்டா, நீ ஆண்டவரே பின்பற்றலடா, இயேசு கிறிஸ்துவே உனக்கு தெரியலடா அப்படின்னு நான் சொல்றேன். இயேசு கிறிஸ்துவே உனக்கு இல்லடா.
பைபிளும் தெரியாது, வாரியில ஒரு இளவும் தெரியாது. விளக்கம் கொடுக்குறாங்க. யாரா கேட்டது உங்களுக்கு எல்லாம்? இதுல வேற கேக்குறாங்க ஒரு கேட்க டீட்டெயில்டு விளக்கம் தெரிஞ்சா வாங்கடா. ஏன்னா நமக்கும் உனக்கும் ஒரு டிபேட் வச்சுக்கிடுவோம்டா. நானும் வேணா இணைவசனத்தை பைபிளே இல்லாம உனக்கு விளக்கம் சொல்றேன்டா. ஆளுகளையும் மண்டைகளையும் சைஸுகளையும் பாரு. பேசுறது கரெக்டா தெளிவா ஆவிக்குரிய பிரகாரமாக நீ எடுத்துரைச்சோன்னா அது உண்மையான போதனைன்னு சொல்லலாம். நீயே ஒரு இதுல மோசமான ஆளு, ஆராதனை நேரத்திலே ஒத்த டேங்கிற, அப்புறம் எப்படிப்பட்ட பண்பு வச்சிருக்கும், உன்னுடைய தாய் தகப்பனார் எப்படி உனக்கு இது பண்ணியிருப்பாங்க, உன்னுடைய தகப்பன் யாரு, ஆவிக்குரிய தகப்பன் யாரு, மேல இருக்கக்கூடிய தகப்பனா ஏசப்பாவா? கிடையவே கிடையாது. நீ யாருக்கோ சரியா. வேறொரு பதிவு. வணக்கம்.